அட்டகாசமான சுவையில் 5 விதமான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குயிக்காக எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டேஸ்டியான கதம்ப சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நிறம் மாதிரி வந்த பிறகு ஒரு 2 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும் தக்காளி. வெந்த பிறகு நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போது தாளிப்பு கொடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான கதம்ப சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு கார சட்னி செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடையில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கிக்கோங்க. கருக விடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக 1-2 சேர்த்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இது லேசாக ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் கண்ணாடி பதத்துக்கு. அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட 1/4 கப் அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சட்னி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் என்னோடய ஃபேவரட்டான சட்னி. இந்த சட்னிக்கு நீங்களே நேம் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் 3 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கலாம். 20 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் நீளமாக நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நிறம் மாதிரி வரணும் வெங்காயம், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். அடுத்ததாக ஒரு 3 பழுத்த தக்காளியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு பொறுமையாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே வறுத்த வேர்க்கடலை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இது கூட கொஞ்சமாக வாசனைக்கு புதினா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுங்க தேங்காய் எல்லாமே சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் போல் இது கலந்து விட்டிங்கனாலே போதும். இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது போல் கெட்டியாக, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இது நல்லா இருக்காதுங்க. இதை இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி சேர்த்துட்டு எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளிப்பு கொடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் சரியாக இருக்குங்க. இது கூடவே ஒரு 1/2 கப் அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிற மாதிரியான அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வதக்கி வச்சுருக்கிறது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க.
மாற்றிட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, வரமிளகா ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சட்னி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சின்ன வெங்காய கார சட்னி. இதுவும் என்னோடய ரொம்ப ஃபேவரட். இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, 3 வரமிளகா, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இது தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி கொர கொரப்பாக அரைச்சி தனியாக இருக்கட்டும் இது. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 தக்காளி பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். இது போல் குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் சேருங்க, ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு சட்னி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும் இட்லி தோசைக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சட்னி எதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.